கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஸ்பர்ஜன் அவர்களின் காலை தியானத்தை வெளியிடும்படியாக இருக்கிறோம். உலகமெங்கும் ஸ்பர்ஜனுடைய செய்திகளும் எழுத்துக்களும் அநேக ஆயிரம் ஆயிரமான மக்கள் மத்தியிலே அதிக ஆசீர்வாதம் உள்ளதாக தொடர்ந்து இருந்து வருகிறதை அறிகிறோம். ஆகவே இந்த ஸ்பர்ஜனின் காலை தியானம் உங்களுக்கு நிச்சயமாக மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதை நாம் தமிழில் வெளியிடுகிறோம். இதுவரை இது தமிழில் இல்லாததினால் அதை மொழிபெயர்த்து நீங்கள் வாசிக்கவும் கேட்கவும் தக்கதாக இதை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் இதை கேட்க வேண்டுமானால் தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.